பனியார சட்டி இருந்தால் போதுங்க, மினி ஜாங்கிரி ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த தீபாவளிக்கு செய்து பாருங்கள். செய்யறதும் ரொம்ப ஈஸி, எண்ணெய் செலவும் ரொம்ப கம்மி, டேஸ்ட் அப்படியே பேக்கரியில் வாங்கி சாப்பிட்டது போல் இருந்துச்சு. நூறு கிராம் உளுந்து இருந்தால் போதுங்க, ரெண்டு கிலோ அளவுக்கு நீங்கள் தட்டு நிறைய ஜாங்கிரி செய்யலாம். செய்யறது ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தை வந்து ரெண்டு மூணு தடவை அலசிட்டு நல்ல தண்ணி விட்டு எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க, உளுந்து நல்லா ஊறி வரணும். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்குறேன், உளுந்து நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நெய்ஸாக வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த ஜாங்கிரி நல்லா ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக வர்றதுக்கு நான் ஒரு சில டிப்ஸு சொல்லியிருக்கேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரைச்ச இந்த உளுந்து மாவு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரே சைடாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இது போல் மிக்ஸ் பண்ணும்போது உளுந்த மாவு நல்லா பஃபியாக இது போல் வருங்க, நல்லா புசு புசுன்னு வரும். இது போல் வந்துச்சுனாவே ஜாங்கிரி நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர் கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இனி கடையில் அதிக காசு கொடுத்து வாங்காதீங்க. வீட்டிலேயே இப்படி ஈஸியாக நூறு கிராம் பருப்பு இருந்தால் போதும். ரெண்டு கிலோ அளவுக்கு நீங்கள் மினி ஜாங்கிரி ரொம்ப சூப்பராக, அதுவும் பனியார சட்டியில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலாங்க. செய்ய தெரியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. பனியார சட்டி இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு மாவு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பால் கவர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பைப்பிங் பேக் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. என்கிட்ட அது இல்லாதனால பால் கவர் எடுத்திருக்கேன். பால் கவரை வந்து நல்லா இது போல் கட் பண்ணிவிட்டு உள்ளே நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா வடிய விட்டுருங்க. கண்டிப்பாக நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா வடிய விட்டுட்டு தான் நீங்கள் மாவை உள்ளே சேர்க்கணும். ஏன்னா அந்த பாலோட ஸ்மெல் நம்மளுக்கு வரக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒரு அரை பாக்கெட் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு லப்பர் பேண்டை போட்டு விட்டுறேன். இன்னொரு பால் கவர் இருந்தால் அதுலேயும் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இன்னொரு பால் கவரில் வந்து எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், ரெண்டில் வந்து சேர்த்துட்டு லப்பர் பேண்டு போட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஜீரா காய்ச்சிக்கலாம்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும் சர்க்கரையோட அளவு. அதே கப்பில் ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வரும்போது இப்போ கொஞ்சமாக கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ கம்பி பதம் செக் பண்ணணும்.
அடுப்பை இப்போ மீடியமாக வச்சுட்டு கம்பி பதம் செக் பண்ணுங்கள். கை சுடும், அதனால் பார்த்து செக் பண்ணுங்கள். ஒரு கம்பி பதம் கண்டிப்பாக விடக்கூடாது. அரை கம்பி பதம் லைட்டாக இது போல் வந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இதில் ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். பாகு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வறுத்த உடனே இதில் நம்ம போட்டு எடுத்துக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், பனியார சட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் குழி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவில் லைட்டாக சின்னதாக வந்து கட் பண்ணி கொடுத்துக்கிறேன். சிசரில் அப்படியே சின்னதாக கட் பண்ணுங்கள், ரொம்ப பெருசாக கட் பண்ணக்கூடாது. லைட்டாக சின்னதாக அது போல் கட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானவுடனே அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது போல் ரெண்டு ரவுண்டு போட்டுக்கோங்க. ரெண்டு ரவுண்டு போட்டுட்டு ஜாங்கிரி போல் இது போல் மேலாக புளிஞ்சிருங்க. அப்படியே மினி ஜாங்கிரி போல் ரொம்ப சூப்பராக வரும். நம்ம பெரிய பாத்திரத்தில் செய்யும்போது அப்படியே விலகி விலகி ஓடும் ஜாங்கிரி பிழியும் போது. இதில் அது போல் வராது. பனியார சட்டியில் குழி சின்னதாக இருக்கிறதுனால நம்ம பிழியும் போது அழகாக நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு ரவுண்டு போட்டு மேலாக இது போல் புழிஞ்சு கொடுத்துக்கோங்க. நான் செய்யறது போலவே நீங்கள் செய்ய செய்துக்கோங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு வேக வைங்க. நல்லா ஒரு பக்கெட்டு வெந்தோன்னா மறுபக்கெட்டு திருப்பி கொடுத்துக்கலாம். ரெண்டு பக்கெட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மறுபக்கெட்டு திருப்பி கொடுத்துட்டு இந்த பக்கெட்டும் நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ எடுத்துடுறேன். இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். ஜாங்கிரி ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நூறு கிராம் பருப்பு இருந்தால் போதும், கிலோ கணக்கில் செய்யலாம். இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் இந்த ஸ்வீட்டை செய்து பாருங்கள். இதை செய்து நீங்கள் ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரையும் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் வறுத்ததெல்லாம் இது போல் ஜீரா வந்து சூடாக தான் இருந்துச்சு. இன்னொரு பாத்திரத்தில் நான் ஊற்றி வச்சுருந்தேன், மூடி போட்டு வச்சுருந்தேன். சூடு ஆறாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்ததை எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி ஜீரா நல்லா நனையும்படி செய்து கொடுத்துட்டு எடுத்துடலாம். இந்த பக்கெட்டு ஒரு முப்பது செகண்டு, அந்த பக்கெட்டு ஒரு முப்பது செகண்டு வச்சுருந்து நல்லா ஜீரா உறிஞ்சிக்கும். இப்போ எடுத்துட்றேன் நான். ரொம்ப நேரம் ஊற போட்டுறாதீங்க. இந்த பக்கெட்டு ஒரு முப்பது செகண்டு, அந்த பக்கெட்டு ஒரு முப்பது செகண்டு ஊற வச்சிங்கன்னா போதும், சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக முழுவதும் எல்லாத்தையுமே எடுத்துட்டு மறுபடியும் வறுத்து அதே போல் சேர்த்து நம்ம ஜீராவில் நினச்சி எடுத்துக்கலாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் பனியார சட்டி இருந்தால் போதுங்க. மினி ஜாங்கிரி நீங்கள் கடாயில் கூட செய்யலாங்க. உங்கள்கிட்ட பேன் கடாய் இருந்தால் அதில் கூட எண்ணெய் சேர்த்து செய்யலாம். இது ரொம்ப ஈஸி தான் இந்த மினி ஜாங்கிரி செய்கிறது. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஜாங்கிரி எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குதுன்னு. நல்லா அந்த ஜூஸ் வந்து அந்த ஜீரா ஜூஸ் பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே உறிஞ்சிக்கிட்டு அவ்வளோ சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.